ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Share Pazhagu channel subscribe பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். லாஸ்ட் 4 வீக்ஸாக வந்து நம்ம ஸ்விங் ட்ரேடிங் அதுக்கப்புறம் ஸ்ட்ராட்டஜி பற்றின வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு எஜுகேஷன் வீடியோ நம்ம பார்க்க போகிறது candlestick patterns. So candlestick pattern தெரியாம ட்ரேட் பண்றது எப்படின்னா, எப்படி ஒரு பேட்ஸ்மேன் வந்து சேஃப்டி கிட், ஹெல்மெட்டு, கிளவுஸு, அதுக்கப்புறம் பேட் இல்லாமல் போயிட்டு ஒரு பாலை மிஸ்ஜட்ஜ் பண்ணா எந்த மாதிரி அவருக்கு அடிபடுமோ, அதே மாதிரி candlestick pattern தெரியாம நீங்க ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கேபிட்டலே வாஷ் அவுட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கு எங்க ஸ்டாப் லாஸ் ஃபிக்ஸ் பண்ணணும், எந்த டைரக்ஷன்ல ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு கேண்டில்ஸ்டிக் பேட்டர்ன்ல ரிவர்சல் பத்தி தெரிஞ்சிருக்கணும். ப்ரீவியஸ் கேண்டில் லோல எப்படி நம்ம ஸ்டாப் லாஸ் ஃபிக்ஸ் பண்றதுன்னு தெரியணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்மளால ட்ரேடிங்க்கு ஒரு பேசிக் நாலேஜ் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் நம்மளால வந்து ட்ரேடிங்ல அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஸோ இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் கேண்டில்ஸ்டிக்கை ஒரு டூலா வச்சு நம்ம ஸ்ட்ராட்டஜி பண்ணணும், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கத்துக்கணும், அதுக்கு அடுத்தது பொசிஷன் சைஸும் கரெக்டாக வைக்கணும், ட்ரேடிங் சைக்காலஜினா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதனுடைய பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டில் ஸ்டிக் தான். ஸோ நிறைய பேர் கேண்டில் ஸ்டிக்ஸை பற்றி கேட்டதுனால நான் இப்போ இந்த வீடியோ போடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் கேண்டில் ஸ்டிக்னா என்னன்றதை சொல்றேன். ஸோ கேண்டில் ஸ்டிக் சிம்பிளா சொன்னோம்னா ஒரு டைம் பீரியட்ல நடந்த பிரைஸ் மூவ்மெண்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேண்டில் ஸ்டிக்னு சொல்றோம். ஸோ இப்போ இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஒரு கேண்டில், அதாவது இது ஒரு 5 மினிட்ஸ் கேண்டில் நீங்க அசியூம் பண்ணீங்க அப்படின்னா இதுல உங்களுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் தெரியும் அப்படின்னா, ஓப்பன் எங்க ஆயிருக்குன்னு தெரியும், எங்க க்ளோஸ் ஆயிருக்குன்னு தெரியும், எவ்வளவு தூரம் அந்த ஒரு 5 மினிட்ஸ்ல அது மூவ் ஆயிட்டு வந்திருக்குன்னு தெரியும், அதே மாதிரி எவ்வளவு லோ போயிருக்குன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி 4 இன்ஃபர்மேஷனையும் ஒரே ஒரு கேண்டில் ஸ்டிக்ல கொடுக்கறது தான் வந்து இதனுடைய சிறப்பு. ஸோ கேண்டில் ஸ்டிக் ஸ்ட்ரக்சரை இந்த ஸ்லைட்ல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த ஓப்பன் டு க்ளோஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரேஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா பாடின்னு சொல்லுவாங்க. ஸோ மேலே ஒரு கோடு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ப்ரைஸ் வரைக்கும் அது போயிருக்கோ அதை வந்து ஐயனும், எவ்வளோ கீழே போயிருக்கோ அதை வந்து லோன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். மார்னிங் வந்து இப்போ இந்த இடத்துல ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுங்க, இது வந்து 100 ரூபாய். ஸோ இந்த இடத்துல ஓப்பன் ஆகுது, 100 ருபீஸ்ல ஓப்பன் ஆயிட்டு லோ வந்து ஒரு 95 ரூபாயில போயிட்டு திருப்பி மேலே ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. ரைஸ் ஆயிட்டு 110 ரூபாய் போகுதுன்னு வச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் 105ல க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா இந்த ஸ்ட்ரக்சரை தான் இந்த கேண்டில் ஸ்டிக்கா வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது 100 ரூபாயில ஓப்பன் ஆயிருக்கு, 95 வரைக்கும் லோல போயிருக்கு, 110 ஐல போயிட்டு க்ளோசிங் வந்து பாத்தீங்கன்னா 105ல முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஓப்பன் க்ளோஸை வந்து இந்த பாடியா சொல்றாங்க. மேல போயிட்டு ரிஜெக்ஷன் ஆகி கீழே இறங்குச்சு பாத்தீங்களா, இந்த 110ல இருந்து 105, இதை வந்து விக்குன்னு சொல்லுவாங்க, இல்ல ஷேடோன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கீழே 95 வரைக்கும் போயிட்டு திருப்பி சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏற ஆரம்பிச்சது பாத்தீங்களா, இதையும் வந்து விக் இல்ல ஷேடோன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பையிங் ப்ரெஷர் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்படிதான் வந்து கேண்டில்ஸ்டிக் ஸ்ட்ரக்சர் இருக்கு. இப்போ இது ஓப்பனை விட க்ளோஸ் அதிகமா போச்சு அப்படின்னா இதை வந்து கிரீன் கலர் கேண்டில்ல மென்ஷன் பண்ணுவாங்க, இதை வந்து புல்லிஷ் கேண்டில் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி ஓப்பனை விட க்ளோஸ் வந்து கீழே இருந்தது அப்படின்னா இதை வந்து பேரிஷ் கேண்டில்னு சொல்லுவாங்க.
ஏன் கேண்டில்ஸ்டிக் முக்கியம் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த நாலு விஷயங்கள் நமக்கு தெரியும் போது ஓப்பன், ஹை, லோ, க்ளோஸ் அப்படின்னா நமக்கு இதனுடைய பையிங் ஸ்ட்ரென்த் தெரியும். ஸோ கீழே போயிட்டு ஒரு விக் கொடுத்துட்டு மேலே ஏற ஆரம்பிச்சு அப்படின்னா பையர்ஸ் வராங்கன்னு அர்த்தம். ஸோ அதை தான் நம்ம இந்த விக்ல பார்த்தோம். ஸோ இப்படி இறங்கிட்டே இருக்கு. இந்த இடத்துல ஒரு விக் கொடுத்துட்டு இந்த கேண்டில் ஸ்டிக் இப்படி மேலே போச்சு அப்படின்னா ஸோ நம்ம என்ன சொல்லுவோம், இந்த இடத்துல ஒரு பையிங் ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ இதனால வந்து நமக்கு பையிங் அண்ட் செல்லிங் ஸ்ட்ரென்த் தெரியும். ரிவர்சல் ஜோனு இல்லை ரிஜெக்ஷன் ஜோன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேண்டில் ஸ்டிக்ல ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இந்த candlestick pattern நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நான் ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஸ்லைட்ல சொல்றேன். ஸோ இது ஏன் முக்கியம் அப்படின்னு இப்போ ஒரு லைவ் சார்ட்ல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நிஃப்டியோடைய டெய்லி டைம் ஃப்ரேம் வச்சிருக்கேன். லாஸ்ட் 1 மந்த்துக்கான Nifty daily time frame. So இது வந்து பார்த்தீங்கன்னா லைன் சார்ட், ஓகேங்களா. இதுல வந்து என்ன இருக்குன்னா க்ளோசிங் ப்ரைஸ் மட்டும் தான் நமக்கு இருக்கும். ஸோ இப்போ 7ஆம் தேதி எடுத்துங்க, இது வந்து 6ஆம் தேதி இந்த பாயிண்ட், இது வந்து 7ஆம் தேதி. ஸோ 6ஆம் தேதியை விட 7ஆம் தேதி கீழே தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இவ்வளவுதான் இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியுது. இதை வச்சு எந்த ஒரு டிசிஷனும் நம்மளால எடுக்க முடியல. ஸோ ப்ரைஸ் வந்து 25,500ல 7ல க்ளோஸ் ஆயிருக்கு. நமக்கு இதனால ஒரு டிசிஷன் எடுக்க முடியாது. இதே நான் கேண்டில் ஷீட்ல வச்சிருக்கேன். ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு. 7ஆம் தேதி என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. இது சப்போர்ட் நம்ம ஆல்ரெடி நம்ம டிரா பண்ணிருக்கோம். இந்த சப்போர்ட்ல இருந்து ஒரு விக் வந்திருக்கு. ஸோ பையிங் வந்து இந்த இடத்துல ஹெவியா இருக்கு, ஓகேங்களா. ஒரு பையிங் ப்ரெஷர் வந்து இந்த லோவை விட மேல போயிருக்கு. ஸோ ஓப்பன் கேப் டவுன் ஆனாலும் க்ளோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே 25,500ல இருக்கு. ஓப்பனை விட க்ளோஸ் அதிகமா இருக்கனால புல்லிஷ் கேண்டில். ஸோ இதை வந்து நம்ம ஹேமர் கேண்டில்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு ஹேமர் கேண்டில் சப்போர்ட்ல வந்தது அப்படின்னா மார்க்கெட் வந்து நெக்ஸ்ட் மேலே போகுதுன்றதுக்கான ஒரு இண்டிகேஷன். ஸோ நமக்கு என்ன தெரிஞ்சதுன்னா இந்த இடத்துல பையிங் ப்ரெஷர் தெரியுது. டவுன் ட்ரெண்ட்ல இருந்து இந்த ஹேமர் பேட்டர்ன் ஃபார்ம் ஆனதுனால ஒரு புல்லிஷ் ரிவர்சலையும் நம்மளால வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுது. ஸோ இது மேலே போறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல பை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுவே இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியல. ஸோ இதை விட இது வந்து லோ, 6ஆம் தேதியை விட 7ஆம் தேதி லோல க்ளோஸ் ஆயிருக்கு. இதை வச்சு நம்மளால வந்து நெக்ஸ்ட் மேலே போகன்றது டிசிஷன் நம்மளால எடுக்க முடியாது. ஆனா இந்த இடத்துல அந்த டிசிஷன் எடுக்கலாம். நமக்கு வந்து ரெண்டு ரீசன் இருக்கு. சப்போர்ட்ல ஒரு பையிங் ப்ரெஷர், புல்லிஷ் கேண்டில் வந்து ஹேமர் பேட்டர்ன் கொடுத்துருக்கு டவுன் ட்ரெண்ட்ல. ஸோ இது வந்து ரிவர்சல். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த கேண்டில்ஸ்டிக்ல கிடைக்கும். இதே தான் வந்து பாத்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ்லையும். ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துலயும் ஒரு விக்கு, ஸோ இந்த இடத்துலயும் அதே இடத்துல ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. That means என்னன்னா செல்லிங் ப்ரெஷர் அதிகமாக வந்திருக்கு. இது வந்து ஒரு டபுள் டாப் ஃபார்மேஷன். ஸோ இந்த மாதிரி டபுள் டாப்ல ரிஜெக்ஷன் ஆச்சுன்னா இறங்க போறதுக்கான இண்டிகேஷன். நீங்க ஸ்விங் ட்ரேட் பண்றீங்க அப்படின்னா இந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணணும். இல்ல நீங்க வந்து ஷார்ட் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த கேண்டில் நம்மளால வந்து ஷார்ட் போறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் ஃபார்மேஷனே இல்லை. இந்த கிரீன் கலர் கேண்டில் மட்டும்தான் இங்க வந்திருக்கு. இந்த ரெட் கலர் கேண்டில் இருக்கு பாத்தீங்களா, இது இந்த இடத்துல இன்ஃபர்மேஷனே வரல.
இதனால தான் லைன் சார்ட்டுக்கு பதிலாக கேண்டில் ஸ்டிக்ல நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு, நம்மளால வந்து ஓரளவுக்கு மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ண முடியுன்றதுக்கான ரீசன். என்ன டைப்ஸ் ஆஃப் கேண்டில் ஸ்டிக்ஸ் இருக்கு, எந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேமர் அண்ட் இன்வெர்டட் ஹேமர். இதுதான் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான candlestick pattern ஃபார்மேஷன். ஏன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கும் இந்த கேண்டில் பிடிக்கும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, இல்ல உங்களுடைய ஃபேவரட் என்னன்றதை சொல்லுங்க. இப்போ இது டவுன் ட்ரெண்ட்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு, ஓகேங்களா? இந்த ஹேமர் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஹேமர் பேட்டர்ன் ஃபார்மேஷன் சொல்லுவாங்க. இது எங்க நடந்தா நம்ம என்ட்ரி எடுக்கலாம்னா, இது சப்போர்ட் ஜோன் இருக்கு, இது டவுன்ல இருக்கு, இந்த சப்போர்ட் ஜோனை பிரேக் பண்ணிட்டு கீழே போயிட்டு திருப்பியும் ஒரு பை ப்ரெஷர்ல மேல வருது பாத்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வரும்போது நம்ம இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கலாம். ஸோ என்ட்ரி எடுத்தா அடுத்த ஸ்விங்கை நம்ம வந்து கேப்சர் பண்ண முடியும். ஸோ மார்க்கெட் வந்து மேலே போறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குன்றது அர்த்தம். ஸோ இந்த ஃபார்மேஷனுடைய சைக்காலஜி என்னன்னா, சப்போர்ட் ஜோன் கிட்ட வரும்போது நிறைய பையர்ஸ் வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் வந்து கீழே வந்து இது ரிஜெக்ட் ஆகுது. இந்த விக் இருக்குல்ல, இந்த இடத்துல என்னன்னா நிறைய பையர்ஸ் வராங்கன்னு அர்த்தம். ஸோ அதனாலதான் இது ரிஜெக்ட் ஆயிட்டு கீழே இறங்காம மேலே வந்து ப்ரைஸை மூவ் பண்ணி தள்ளுது. ஸோ இந்த ட்ரேடிங் சைக்காலஜி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ல இருக்கு. ஸோ பையர்ஸ் என்ட்ரி வரும்போது நம்ம பை சைட் போனோம் அப்படின்னா நம்மளால ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கு. அதே மாதிரி இன்வெர்டட் ஹேமர் அப்படின்னா என்னன்னா, இந்த இடத்துல வந்து இது சப்போர்ட் எடுத்திருக்கு, மேல போகும்போது என்ன ஆச்சு அப்படின்னா செல்லிங் ப்ரெஷரால திருப்பி வந்து அது கீழே தள்ளிட்டாங்க, ஓகேங்களா? அதுதான் வந்து இங்க மேல இருக்க விக்கு. ஸோ இதை வச்சு நம்ம வந்து ரிஜெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஷார்ட் போக முடியாது. ஏன்னா இவங்க ரிஜெக்ஷன் தள்ளனாலும் இதை வந்து கேண்டில் வந்து மேலதான் க்ளோஸ் ஆயிருக்கு. இங்க ஓப்பன் ஆன கேண்டில் இங்க தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ பையரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் இது வந்து கீழே இறங்காம மேலேயே நிற்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நெக்ஸ்ட் கேண்டில் வெயிட் பண்ணிட்டு இதுல ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா ஒரு நல்ல அப்புவும் நம்மளால கேப்சர் பண்ண முடியும். ஸோ இப்படிதான் வந்து இந்த கேண்டில்ல நம்ம வந்து ட்ரேட் எடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் மேன் பேட்டர்ன். ஸோ இப்போ நம்ம ஹேமர் பேட்டர்ன் பார்த்தீங்களா, அதே வந்து ரெசிஸ்டன்ஸ்ல வந்து இதான் ரெசிஸ்டன்ஸ் லைன்னா இந்த இடத்துல இந்த பேட்டர்ன் வந்து ஃபார்மேஷன் ஆகும். அப்போனா என்ன அர்த்தம்னா இதனுடைய சைக்காலஜி. ஸோ இந்த பேட்டர்ன்ல இங்கிருந்து என்னதான் பையிங் ப்ரெஷர் வந்தாலும் ஸோ நெக்ஸ்ட் கேண்டில்ல நமக்கு வந்து ஒரு பீரிஷ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பையர்ஸ் வந்து மேலே புஷ் பண்ணி இதை தள்ள முடியல, அதனால இதுக்கப்புறம் பிரைஸ் இறங்குறதுக்கான சான்சஸ் தான் இருக்கு அப்படின்றது தான் இந்த ஃபார்மேஷனுடைய சைக்காலஜி. ஸோ இது ரெசிஸ்டன்ஸ்ல ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நம்ம இது வந்து ஷார்ட் சைட் தான் போகணும், அப்படின்னா ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே வர்றதுக்கான டைம். இதே தான் ஷூட்டிங் ஸ்டாரு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் நெக்ஸ்ட் கேண்டில்ல தான் கிடைக்கும். ஆனால் இதுல வந்து பார்த்தீங்கன்னா சேம் கேண்டிலே கிடைக்கும். மேலே ஏறிட்டு இருக்கு அப் ட்ரெண்டு, இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸ் லைனு. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் லைனை தாண்ட முடியாம இந்த இடத்துல ஒரு பெரிய விக் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து ரிஜெக்ஷன் சொல்லுவோம். நிறைய செல்லர்ஸ் வந்து இங்க வந்துட்டாங்க, ரொம்ப செல்லிங் வந்து இங்க நடக்குதுன்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பா மார்க்கெட் இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அப் ட்ரெண்ட்ல இருக்கணும், மேல ஃபார்ம் ஆகணும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரிஷ் உடைய கேண்டில்.
நெக்ஸ்ட் வந்து புல்லிஷ் மோரோபோசோ. இது வந்து பார்த்தீங்கன்னா விக்கே இருக்காது, லோ ஹை எல்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆனது இதான், லோவும் இதான், அதோட ஏறிட்டே தான் இருக்கு. ஸோ நிறைய பையிங் ப்ரெஷர் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ஐ தான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ். ஸோ இந்த மாதிரி கேண்டில்ஸ் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா பெரிய பையிங் ப்ரெஷர் இருக்குன்னு அர்த்தம். இது டவுன் ட்ரெண்ட்ல மேலே ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நம்ம எடுக்கலாம். இது அப் ட்ரெண்ட்ல போய் ரெசிஸ்டன்ஸ்ல இருக்கு அப்படின்னா நம்ம வந்து வெயிட் பண்ணோம். ஒரு ரீட்ரேஸ் வந்ததுக்கு அப்புறம் பிரேக் அவுட்னா மட்டும்தான் இந்த மாதிரி கேண்டில் நம்ம யூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா சப்போர்ட்ல இந்த இடத்துல சப்போர்ட் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கேண்டில் வருது அப்படின்னா சின்ன ரீட்ரேஸ் வருதான்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு அடுத்த higher highs higher lows form ஆகுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நீங்க ட்ரேட் எடுங்க, அது கொஞ்சம் சேஃபா இருக்கும். ஏன்னா இது ஒரு பெரிய கேண்டில் இருக்கும்போது நம்மளுடைய ரிஸ்க் ரிவார்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிடும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பீரிஷ் மொரோபோசோ. இது வந்து அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணணும், அப்படின்னா நம்மளுடைய டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணணும். Next bullish engulfing. இந்த என்கல்ஃபிங்ன்றது என்னன்னா இந்த மாதிரி டவுன் ட்ரெண்ட்ல பழைய பேரிஷ் கேண்டில் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து டோட்டலா என்கல்ஃப் பண்ணிருக்கணும், அதாவது கவர் பண்ணிருக்கணும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புல்லிஷ் என்கல்ஃபிங் சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் நான் இங்கே வந்து இந்த இடத்துல எடுக்கலாம். ஸோ நான் பின்பாருக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, பின்பார் வந்து இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும், ஓகேங்களா. ஸோ நம்ம என்ன பண்ண முடியும்னா இந்த போர்ஷன் இருக்குல்ல, இந்த போர்ஷனையும் நம்மளால வந்து கேப்சர் பண்ண முடியும். நம்ம என்ட்ரி இந்த இடத்துல எடுப்போம், ஒரு நல்ல ப்ராஃபிட்டை வந்து நம்மளால அதிகமாக புக் பண்ண முடியும். ஆனால் புல்லிஷ் என்கல்ஃபிங்ல என்ட்ரி நீங்க இந்த இடத்துல தான் எடுப்பீங்க. ஸோ இந்த இடத்துல தான் நீங்க வந்து ப்ராஃபிட் வந்து எடுக்க முடியும். அதனால தான் எனக்கு வந்து ஃபேவரட் வந்து இந்த பின் பார் இல்லை ஹேமர் பேட்டர்ன் நான் சொல்லியிருக்கேன். இதே பீரிஷ் என்கல்ஃபிங்ன்றது என்னன்னா அப் ட்ரெண்ட்ல இந்த ரெசிஸ்டன்ஸ்ல இது ஃபார்ம் ஆகும். ஸோ நம்ம இந்த இடத்துல ஷார்ட்டோ இல்லை ப்ராஃபிட் புக்கிங்கோ பண்ணோம் அப்படின்னா இந்த டவுன் சைட் மூவ்ல நம்மளால வந்து ஷார்ட்ல ப்ராஃபிட் எடுக்கலாம். இல்லை நீங்க ஸ்விங் ட்ரேட் பண்றீங்கன்னா இங்க ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு இந்த ஸ்விங் லோ வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் பை சைட் போகலாம். அடுத்தது பியர்சிங் கேண்டில். ஸோ பியர்சிங் கேண்டிலோடைய சைக்காலஜி என்னன்னா, புல்ஸ் வந்து இந்த இடத்துல வருவாங்க, நிறைய பேர் பை பண்ணுவாங்க. ஆனா இவங்களால வந்து இந்த ஃபுல் கேண்டிலை வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. ஸோ 50% இது இதே கேண்டில் தான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பாருங்க. ஸோ 50%க்கு மேலே இந்த பாடி க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா இதை பியர்சிங் கேண்டில் சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்றதுக்கான ஒரு இண்டிகேஷன். ஸோ இதுவும் வந்து டவுன் ட்ரெண்ட்ல சப்போர்ட் லைன்ல நம்ம எடுக்கணும். ஸோ அதை மைண்ட்ல வச்சுங்க. 50%க்கு மேலே பாடி க்ளோஸ் ஆகணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வந்து டார்க் கிளவுட் கவர், அதனுடைய ரிவர்சல் பேட்டர்ன். ஸோ மேலே ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. ஸோ ரெசிஸ்டன்ஸ்ல இந்த மாதிரி வந்து க்ளோஸ் ஆகுது. இதுவும் அதே மாதிரி தான் இந்த 50% கீழே இதனுடைய பாடி வந்து க்ளோஸ் ஆகணும். அப்படி இருந்ததுன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் டவுன் ட்ரெண்ட் போறதுக்கான ஒரு இண்டிகேஷனாக இது பார்க்கப்படுது. அடுத்தது புல்லிஷ் அராமி. ஸோ இது என்னன்னா இது டவுன் ட்ரெண்டு. புல்லிஷ் என்கல்ஃபிங்னா கீழே ஓப்பன் ஆகும், இதனுடைய ஐயை விட மேலே க்ளோஸ் ஆகும். இது வந்து இன்சைட் பேட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய க்ளோஸை விட கொஞ்சம் மேலே கேப் அப் ஓப்பன் ஆயிருக்கும். அதே மாதிரி இதனுடைய ஐயை விட கீழே கொஞ்சம் க்ளோஸ் ஆயிருக்கும். ஸோ ஃபியூச்சர்ல இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறதுக்கான ஒரு இண்டிகேஷன்.
பேரிஷ் ஹராமின்றது அதனுடைய ரிவர்சல். ட்ரெண்ட் மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்ல இது ஃபார்ம் ஆகும். ஸோ கீழே இறங்க போகிறதுக்கான இண்டிகேஷன். டோஜின்றது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தது புல்லிஷ் இல்லைன்னா பேரிஷ் அப்படின்னு சொல்லிடுறோம். டோஜின்றது வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் க்ளோஸ் வந்து ஒரே இடத்துல இருக்கும் இந்த ரெண்டு கேண்டில் ஃபார்மேஷன்லையும். ஸோ இங்கே லோ இருக்கும். லோ போனதுக்கப்புறம் பையர்ஸ் புஷ் பண்ணி திருப்பி இந்த ஓப்பன் ப்ரைஸ்க்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் மேலே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இடத்துல செல்லர்ஸ் வந்துருவாங்க. ஸோ அவங்க புஷ் பண்ணி ப்ரைஸுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பெரிய டஃப் ஃபைட் இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்மளால டிசிஷன் எடுக்க முடியாது. இந்த மாதிரி கேண்டில் வந்து சப்போர்ட்ல வந்ததுன்னா, இது டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு, இது வந்து சப்போர்ட்ல வந்ததுன்னா நெக்ஸ்ட் கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்ததுன்னா நம்ம பை பண்ணலாம். இதே வந்து இப்போ நமக்கு ரிவர்சல்ல இந்த மாதிரி ஒரு கேண்டில் வருது அப்படின்னா ஒரு பேரிஷ் கேண்டில் பதிவு பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஷார்ட் போகலாம். இதுதான் நம்ம வந்து பண்ணணும். டோஜி வந்து ஒரு நியூட்ரல் கேண்டில். கிரேப் ஸ்டோனும் டிராகன் ஃப்ளையும் அதே மாதிரி தான். இது வந்து ஒரு ஆம்பர் பேட்டர்ன் மாதிரி தான். ஆனால் இதுல என்னன்னா பெரிய பாடி இருக்காது, ஒரே இடத்துல ஒரு சின்ன பாடியா இருக்கும். ஓப்பன் அண்ட் க்ளோஸ் வந்து பக்கத்திலேயே இருக்கும். இந்த கிரேப் ஸ்டோன்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ்ல வந்திருக்கும். ஸோ ரெசிஸ்டன்ஸ்ல ஒரு பெரிய வீக் இது ரிஜெக்ஷன் ஆயிட்டு கீழே இறங்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் கேண்டில் பார்த்துட்டு நம்ம டிசிஷன் எடுக்கிறது பெட்டரா இருக்கும். அதே மாதிரி டிராகன் ஃப்ளைன்றது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சப்போர்ட்ல வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பையிங் ப்ரெஷர் இருக்குன்னா நெக்ஸ்ட் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. Morning star doji pattern. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோஜி பேட்டர்னுக்கு அப்புறம் ஒரு புல்லிஷ் கேண்டில் வரும். ஸோ இந்த மாதிரி புல்லிஷ் கேண்டில் இதுவும் 50% மேலே இது வந்து ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஈவினிங் ஸ்டார் டோஜின்றது வந்து ரெசிஸ்டன்ஸ்ல ஃபார்ம் ஆகும், மேலே ஏறிட்டே இருக்கு, ரெசிஸ்டன்ஸ்ல இங்கே ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த கேண்டில் நம்மளால டிசிஷன் எடுக்க முடியாது. ஸோ பேரிஷ் கேண்டில் வந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ட்ரி எடுக்கலாம், ஷார்ட்டோ இல்லை ப்ராஃபிட் புக்கிங்கோ பண்ணலாம். ஏன் இதை வெயிட் பண்ணணும்னு சொல்றேன்னா நெக்ஸ்ட் கேண்டில் பேரிஷ் இல்லை, இந்த மாதிரி ஒரு புல்லிஷ் கேண்டில் கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இது வந்து நம்ம அட்வைசபிள் கிடையாது. இந்த மாதிரி பேரிஷ் வந்து ரெசிஸ்டன்ஸ்னா அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ட்ரேட் எடுக்கணும். இந்த ஒரே ஒரு பேட்டர்னை வச்சுட்டு இந்த ஃபார்மேஷன் வச்சு நம்ம ட்ரேட் எடுக்கக்கூடாது. அதான் கேண்டில் ஸ்டிக்ல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வந்த விஷயங்கள் நான் புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. பேசிக்காக தெரிஞ்சுட்டு ட்ரேட் பண்ணுறது நல்லது. இது வந்து வெறும் பேசிக்கான இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். இதுக்கப்புறம் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இருக்கு, பொசிஷன் சைசிங் இருக்கு, ட்ரேடிங் சைக்காலஜி இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சாதான் வந்து ப்ராஃபிட்டபுளாக ட்ரேட் பண்ண முடியும். பட் இது வந்து ஃபவுண்டேஷன் மாதிரி, இது தெரியாம நம்ம ட்ரேடிங்கே பண்ணக்கூடாது. Thank you.